என் தாசனையல்லாமல் குருடன் யார்? நான் அனுப்பிய தூதனையல்லாமல் செவிடன் யார்? உத்தமனையல்லாமல் குருடன் யார்? கர்த்தருடைய ஊழியக்காரனையல்லாமல் அந்தகன் யார்? ஏசாயா நாற்பத்தி இரண்டு பத்தொன்பது. வேதம் சொல்கிறது, யார் குருடன்? தன்னுடைய ஊழியக்காரன். ஏனென்றால் வேதவசனம் தெளிவாய் சொன்னாலும் அதை கேட்க மனமில்லை. இதோ ஒரு உண்மையை நீங்களே பாருங்க. சந்தை வழிகளில் வந்தனங்களையும் மனுஷரால் ரபி ரபி என்று அழைக்கப்படுவதையும் விரும்புகிறார்கள். நீங்களோ ரபி என்றழைக்கப்படாதிருங்கள். கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராயிருக்கிறார். நீங்கள் எல்லாரும் சகோதரராயிருக்கிறீர்கள். பூமியிலே ஒருவனையும் உங்கள் பிதா என்று சொல்லாதிருங்கள். பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாயிருக்கிறார். நீங்கள் குருக்கள் என்றும் அழைக்கப்படாதிருங்கள். கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு குருவாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லிவிட்டார், நீங்கள் ரபி என்று அழைக்கப்படாதீர்கள். ரபி என்றால் போதகரே, மாஸ்டர் அல்லது லார்ட். ஆனால் இந்த பெயர்களை எத்தனை சபை போதகர்கள் வைத்திருக்கிறார்கள்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து எழுத்தின்படியே சொல்லிவிட்டார், இப்படி அழைக்கப்பட விரும்பாதீர்கள். இப்படிப்பட்ட போதகர்களை ஆளுகை செய்வது யார்? அந்தி கிறிஸ்து. எனவேதான் ஊழியர்கள் குருடர்களாய் இருக்கிறார். இந்த ஊழியர்களோடு கூட போகிற நீங்களும் நானும் யார்? குருடர்களுக்கு வழிகாட்டியாய் இருக்கிறோம். நாம் எல்லாரும் சேர்ந்து மரணத்துக்குள் செல்லப் போகிறோம். விழித்தெழும்புவோம், வேதத்தை விசுவாசிப்போம்.